Praise the Lord. எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அன்றியும் எந்த ஆசாரியனும் நாடோறும் ஆராதனை செய்கிறவனாயும் பாவங்களை ஒரு காலம் நிவர்த்தி செய்யக்கூடாத ஒரேவித பலிகளை அநேக தரம் செலுத்துகிறவனாயும் நிற்பான். அமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வருவதற்கு முன்பாக இருந்த ஆசாரியர்கள் ஒரே விதமான பலிகளை அநேக தரம் செலுத்தி வந்தார்கள். ஆனால் அவைகளோ பாவங்களை ஒரு காலம் நிவர்த்தி செய்யக்கூடாததாய் இருந்தது. அதற்கப்புறம் பார்த்தோம்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து நம்முடைய பாவங்களை அவர் மீது ஏற்றுக்கொண்டு நமக்காக சிலுவையில் பலியானார். அவர் பலியானதின் நிமித்தமே நம்முடைய பாவங்கள் நீக்கப்பட்டது. அதனாலே நாம் ரட்சிக்கவும் பட்டிருக்கிறோம். ஆமென். இங்கே பார்த்தோம்னா ஆசாரியர்கள் ஒரே வித பலிகளை அநேக தரம் செலுத்தி வந்தார்கள். ஆனால் அந்த பலிகளோ பாவத்தை நிவர்த்தி செய்யக்கூடாமல் போயிற்று. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து ஒரே பலியை செலுத்தினார். என்ன பலி என்றால் அவரே நமக்காக பலியானார். இதை தான் நாம் பனிரெண்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்து என்று. ஆமென். ஆசாரியர்கள் ஒரே விதமான பலியை அநேக தரம் செலுத்தியும் பிரயோஜனம் கிடையாது. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ தேவன் விரும்புகிறபடி பலி செலுத்தி நாம் எல்லோரையும் பாவத்திலிருந்து விடுதலையாக்கினார். பாவ மன்னிப்பை நமக்கு அருளினார். ஆமென். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே தேவனுக்கு பிரியமானபடி வாழ்ந்தார். அவருடைய சித்தத்தின்படி எல்லாம் செய்தார். ஆமென். நம்முடைய வாழ்விலும் அதே போலதான் நாம் ஒரே விதமான பலிகளை எத்தனை முறை செலுத்தினாலும் அது ஆண்டவருடைய சித்தத்தின்படி இல்லை என்றால் அதனால் நமக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் நாமோ ஆண்டவருடைய சித்தத்தின்படி அவருக்கு பிரியமானபடி வாழும்பொழுது அதனாலே நமக்கு பிரயோஜனம் உண்டு. வேதத்திலே கூட நாம் வாசிக்கிறோம் அல்லவா, பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன், தகன பலியும் உமக்கு பிரியமானதல்ல. தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். சீயோனுக்கு உமது பிரியத்தின்படி நன்மை செய்யும் எருசலேமின் மதில்களை கட்டுவீராக. அப்பொழுது தகன பலியும் சர்வாங்க தகன பலியும் ஆகிய நீதியின் பலிகளில் பிரியப்படுவீர். அப்பொழுது உமது பீடத்தின் மேல் காளைகளை பலியிடுவார்கள். ஆமென். இங்கே தாவீது ராஜா மூலியமாய் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சொல்லியிருக்கிறார் தேவனுடைய விருப்பம் என்னவென்று. ஆமென். நம்முடைய தேவன் பலிகளின் மேல் பிரியப்படுவதில்லை. ஆனால் தேவனுக்கு ஏற்கும் பலிகளோ நொறுங்குண்ட ஆவிதான். நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நம்முடைய ஆண்டவர் புறக்கணியார். நாம் எல்லோரும் ஆண்டவருக்காக பலிகளை செலுத்துகிறோம். அதாவது அநேக பலிகள் என்பது இருக்கிறது. பாவ மன்னிப்புக்கென்று பலிகள் இருக்கிறது. அதே போல நன்றி செலுத்தும் விதமாய் பலிகள் என்பதும் இருக்கிறது. நம்முடைய வாழ்விலும் நாம் ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிறவர்களாயும் அதே போல நம்முடைய பாவ மன்னிப்பிற்காக பலிகளை செலுத்துகிறவர்களாயும் இருக்கிறோம். ஆனால் அந்த பலிகள் ஆண்டவருக்கு பிரியமானது கிடையாது. நம்மை நாமே ஆண்டவரிடத்தில் அர்ப்பணிப்பதே ஆண்டவருக்கு பிரியம். அதாவது நம்முடைய பாவ மன்னிப்பிற்காக நாம் பலிகளை இட வேண்டியதில்லை. ஏனென்றால் ஆண்டவரே அவைகளை சுமந்து நம்மை ரட்சித்திருக்கிறார். இதை தான் நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. ஆமென். நாம் நம்மை ஆண்டவரிடத்தில் அர்ப்பணிக்க வேண்டும். இதுவே நாம் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. இதுவே நம்மால் செலுத்தக்கூடிய பலியாயும் இருக்கிறது. ஆகையால் நாமும் ஆண்டவருக்கு என்ன பிரியம் என்று அறிந்துட்டு அதன்படி செயல்படுவோம். ஆண்டவருக்கு பிரியமில்லாத, ஆண்டவருக்கு சித்தமில்லாத பலிகளை நாம் அநேக தரம் செலுத்தினாலும் அது நமக்கு பிரயோஜனம் கிடையாது. ஆனால் ஆண்டவருடைய சித்தத்தின்படி ஆண்டவருக்கு பிரியமானபடி நாம் பலியிட்டால் அதுவே நமக்கு பிரயோஜனமாய் இருக்கும். ஆகையால் ஆண்டவருடைய சித்தம் என்னவென்பதை ஆண்டவரிடத்தில் கேட்டு நாம் புரிந்து கொள்வோம். இந்த வேதத்தில் ஆண்டவர் அதை நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். வேதத்தை எனக்கு புரிய வைங்க ஆண்டவரே, உமக்கு சித்தமானதை நாம் புரிந்து கொண்டு அதன்படி நடக்க எனக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே என்று கேட்போம். ஆண்டவரே நமக்கு போதித்து அவருடைய சித்தத்தை நம்முடைய வாழ்வில் நிறைவேற்றுவார். ஆமேன்.